ஒரு விஷயம் கேள்விப்பட்டுங்க. ஒருவருடைய புலம்பல், அழுகை. கணவன் மனைவி, கணவன் அரசாங்க வேலை, மனைவிக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, ஆறு மாதம் தான் ஆச்சா ஃபோன் வாங்கி கொடுத்து, ஃபோன் வாங்கி கொடுத்த உடனே அவங்க ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏதோ ஒரு ஆப் போட ஆரம்பித்த உடனே ஆறு மாதத்துக்குள்ளே இன்னொருத்தனுடைய கணவனை இழுத்துக்கிட்டு ஓடிட்டாங்க. இப்போ இந்த தம்பதிக்கு பார்த்தீங்கன்னா மூணு வயசில் ஒரு பையன், ஏழு வயசில் ஒரு பொண்ணு. யாருக்கு? இந்த இந்த ஓடி போனாலும் இவளுக்கு. இவ இன்னொருத்தனோட ஓடி போனா பார்த்தீங்களா, அவனுக்கு ரெண்டு பசங்க. சரியா? இது பக்கத்து தெருவால் கூட்டின்னு ஓடிடுச்சு. ஓடிடுச்சுங்களா? இப்போது இவர் என்ன பண்ணுறாரு, புலம்புறாரு, நான் எப்படி இந்த ரெண்டு குழந்தைங்கள வச்சு காப்பாற்றுவேன் அப்படின்ட்டு. இந்த மேட்டருக்கு நான் அப்புறமேட்டு வரேன். அவர் அழுகை நியாயமானது, ஓகேங்களா? ஆறு மாதத்தில் ஃபோன் வாங்கி கொடுத்து எதுக்காக வாங்கி கொடுக்குறாங்க? பொண்டாட்டின் மீது உள்ள நம்பிக்கையின் காரணம். ஒரே ஒரு கேள்வி மட்டும், இந்த ஓடி போன பெண்ணிடமும் வைக்கிறேன், ஓடி போன இழுத்துன்னு ஓடின ஆணிடமும் வைக்கிறேன். அழகாக இருக்கிற வரையும் தான் உன்னை ரசிப்பான். எப்படி இருந்தாலும் தோல் சுருங்க தான் செய்யும். அது வெள்ளையாக இருக்கட்டும் கருப்பாக இருக்கட்டும், உன் அழகும் இளமையும் இருக்கும் வரை தான் வேறு ஒருத்தவன் உன்னை நேசிப்பான், காதலிப்பான். அழகும் இளமையும் தோல் சுருங்கி போச்சுன்னு வச்சுக்கேன், நாய் கூட உன்னை சீண்டாது. ஒரு அழகான குழந்தை பொண்ணு பையன் இருக்கும்போது இந்த கணவனிடம் கிடைக்காதது என்ன அவனிடம் கிடைக்கப் போகிறது என்று ஓடி போனாள் என்று தெரியவில்லை. ஒரு விஷயம், ஒரு ஆ இதை நான் அந்த பெண்ணிடமும் ஆணிடம் பார்த்து கேட்குறேன், இல்லை பொதுவாக உங்ககிட்டயே வைக்கிறேன். முதல் கணவனை விட்டு இன்னொருத்தனோட ஓடி போனவ அவனை பிடிக்கலன்ட்டு இன்னொருத்தனை தேடி போக மாட்டாள் என்பது என்ன நிச்சயம்? ஒன்று. அதே அந்த ஆளுகிட்ட கேட்குறேன், முதல் மனைவியை விட்டுட்டு உன்கிட்ட வந்தவன் இன்னொரு பொண்ணை பார்த்து போக மாட்டான் என்ன நிச்சயம்? இது ரெண்டு பேர்கிட்டையுமே வைக்கிறேன். இதற்கான பதிலை நீங்களே சொல்லுங்கள். எப்போ ஒருத்தனை விட்டு இன்னொருத்தன் கூட போறியோ அப்போ அடுத்தடுத்து உன் புத்தி தாவிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஆணும் மனைவியை விட்டுட்டு குழந்தைங்களை விட்டுட்டு குழந்தைங்களை தவிக்க விட்டுட்டு நீ ஒரு அடுத்தவன் பொண்டாட்டி கூட நீ போய் நிற்கிற, ஓடுற, இருக்கிற அப்படின்னா உன்னை விட்டுட்டு போகிறதுக்கு அவளுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஏன் இதை யோசிக்க மாட்டேன்றீங்க? அடுத்தவங்க குடும்பத்தை கெடுத்த அப்படி என்ன சுகம் காண போகிறீங்க? இந்த பெண்ணுக்கு அவள் கணவனிடம் கிடைக்காதது என்ன அங்கே கிடைக்க போகுது? அவனுக்கு பொண்டாட்டியிடம் கிடைக்காதது என்ன இவகிட்ட கிடைக்க போகுது? எல்லா அழகும் இளமையும் இருக்கிற வரையும் தான் சொன்ன மாதிரி தோல் சுருங்குங்க. வாழ்க்கையை சுத்தமாக வா.